உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பெறுவதற்கு முன்பு யார் இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? காந்த சக்தியோடு இருந்து கவர்ச்சியாக பேசி சாந்த குணம் உடைய மீ இது ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருக சீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கும் சேர்ந்தவர்களுக்கும் மே மாதத்தில் நிலவுகின்ற கிரக நிலைகள் என்னென்ன? பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே புதன் ராகு செவ்வாய், அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே பனிரெண்டாவது வீட்டிலே சூரியன் குரு சுக்கிரன் என்ற கிரக நிலைகள் சஞ்சாரத்தில் உள்ளன. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மே மாதத்திலே ஏற்படுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போக ஸ்தானத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அயன சயன போக ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவான விளக்கமான மே மாத பலாபலன்கள். பேச்சாற்றல் மூலம் எப்படிப்பட்ட சிக்கலான காரியங்களையும் சுமூகமாக முடிக்கும் திறமை உடைய ரிஷபராசி அன்பர்களே, இந்த மே மாதம் பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படலாம். செய் தொழிலிலே மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டா. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவையும் உத்தியோகஸ்தர்களுடைய பெறுவார். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறை. வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த பலன்கள் தாமதப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலை துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாக வந்த வாய்ப்புகள் இந்த மே மாதத்திலே திரும்ப கிடைக்கும். அரசியல் இருப்பவருக்கு இந்த காலகட்டம் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பலுவும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த போட்டி நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதிலே தன்னம்பிக்கை உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த மாதம் எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத செலவு ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பண வரவு இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். பெரியோருடைய உதவி கிடைக்கும். காரிய தடைகள் வரலாம். வழக்குகள் சாதகமான போக்கை தரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவர் சக ஊழியருடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவருடன் அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த மே மாதம் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தரும். உறவினருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். மற்றொரு பிரச்சனையை தீர பாடுபடுவீர்கள். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் படித்து வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினம் இந்த மே மாதத்திலே மே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளிலே வருகிறது. அதிர்ஷ்ட தினங்கள் மே பதினெட்டு பத்தொன்பது இருபது என்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணங்கள் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்று ஆகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறி அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையில் எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் இந்த மே மாத பலன்கள் சிறப்பாக வழங்கப்படுகிறது. அன்பர்கள் இதையும் கேட்டு பயனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் பலாபலனை பெறலாம் என்று அன்போடு ஆதரவோடு உங்களை பேசி உங்களிடம் இருந்து விடைபெற்று மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.